Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு கோவில் விளாக் தான் பார்க்க போகிறோம். நான் வந்து இந்த இந்த சைடு வந்து நிறைய டைம் ட்ராவல் பண்ணும்போது இந்த கோவில் நான் பார்த்துருக்கேன். அப்போல்லாம் ரொம்ப சின்ன கோவில், கோவிலும் கட்டிகிட்டு இருந்தாங்க. இது என்ன கோவில்னு பார்த்தீங்கன்னா சின்ன முத்து மாரியம்மன், செங்கல்பட்டில் இருக்கிற சின்ன முத்து மாரியம்மன் கோவிலுக்கு தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். சரி, அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு தோணுச்சு, அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப பழமை வாய்ந்த கோவில், ரொம்ப வருஷமாக இந்த கோவில் கட்டிட்டு இருந்தாங்க. கோபுரம் பாருங்கள், எவ்வளோ அழகாக கலர் பெயிண்டில் சூப்பராக இருக்குது. இது வந்து அம்மன் கருவறை இருக்கிற கோபுரம் தான் இது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். பன்னிரெண்டு ராசியும் அப்படியே இங்கே கலர் பெயிண்டில் வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். ரிஷபம், மேஷம், மிதுனம், கடகம், அது மாதிரி எல்லா ராசியுமே கோவிலை சுற்றி அப்படியே வரைஞ்சிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குங்க. சரி, லாஸ்ட் வீக் நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தப்போ சென்னைக்கு ரிட்டன் வீட்டுக்கு போகும்போது சரி செங்கல்பட்டில் நம்ம போயிட்டு வரலான்ட்டு நானும் மாமாவும் பிளான் பண்ணி இந்த கோவிலுக்கு வந்தோம். இப்போ தான் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சிச்சு. ஆனால் கும்பாபிஷேகத்துக்கு எங்களால் வர முடியல. சரி, இப்போ வரலான்ட்டு நாங்கள் நாங்கள் வந்தோம். வாங்க வெளி பிரகாரத்தை அப்படியே சுற்றி பார்க்கலாம். இது வந்து மூஞ்சூர் இருந்தாலே யாருடைய வாகனம் தெரியுமா உங்களுக்கு? எல்லாருக்குமே கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும், விநாயகர் பெருமான் தான். இவங்க பாருங்கள், முழு முதற் கடவுள் எவ்வளோ அழகாக இருக்காரு. கோபுரம் அமைச்சு அவருக்காக ஒரு சன்னதி தனியாக வச்சுருக்காங்க பாருங்கள். குபேர விநாயகரா இவருடைய பெயர். சூப்பராக இருந்துச்சு எனக்கு. சின்ன முத்து மாரியம்மன் கோவிலுக்கு எப்படி வரணும்னா, பஸ்ஸில் வந்தீங்கன்னா ராட்டின கிணறுன்னு ஒரு ஸ்டாப்பிங் சொல்லி இறங்குனா கோவில் வாசல்லே பஸ்ஸு நிற்குது. கண் நீங்கள் எல்லாருமே வரலாம். அப்படி இல்லைன்னா ஆக்சிஸ் பேங்க்கு, டோமினோஸ்லாம் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது பக்கத்துலேயே தான் இருக்குது இந்த கோவில். ரொம்ப மெயின் ரோட்லேயே தான் இருக்குது. இப்போ தான் ரொம்ப சின்ன கோவில் தான், இப்போ தான் கோவில் கட்டியிருக்காங்களே. இங்கே பாருங்கள், சப்த கன்னிகள், ஏழு மார் கன்னிகள் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். அது இல்லாமல் இவர் யாருன்னு பாருங்கள், சூப்பராக இருக்கார். பால் முனீஸ்வரர் எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். சின்னமுத்து மாரியம்மன் கோவில் வந்து ஒரு பத்து ஆண்டுகளாக கோவில் கட்டிட்டு இருந்தாங்க. பத்து ஆண்டா இல்லைனா பதிமூணு வருஷமானு எனக்கு சரியாக தெரியல. ஆனால் நிறைய பேர் வந்து பத்து வருஷம்தான் சொல்கிறாங்களே. ரொம்ப வருஷமாக நான் இந்த கோவில் கட்டிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் இந்த கோவில் வந்து டூரிஸ்ட் பிளேஸில் வந்து நாலாவது கோவிலாக இருக்காம். ஏன்னா அவ்வளோ ஃபேமஸான கோவில்ன்ட்டு சொல்கிறாங்க. சரி, வந்து பார்க்கலான்னு தான் நாங்கள் வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், கோவில் வெளி பிரகாரத்தை நான் இப்போ நான் காமிக்கிறேன். காசி விஸ்வநாதர் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கார். தட்சிணாமூர்த்தி பாருங்கள். அப்படியே அப்படியே நான் வந்து கோவில் வெளி பிரகாரத்தை தான் அப்படியே சுற்றி காமிக்கிறேன். எனக்கு என்னென்ன சாமி இருக்குன்ட்டு க கரெக்டாக தெரியல. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கு ஃப்ரீ டைமாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போங்க. ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்குது கோவில். ரொம்ப மனசுக்கு ரொம்ப அமைதியாக இருக்கிற இடத்துக்கு போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு போகலாம். இங்கே பாருங்கள், சண்டிகேஸ்வரர் கூட இருக்கார். சிவன் இருந்தால் கண்டிப்பாக எல்லா கோவிலுமே சண்டிகேஸ்வரர் இருப்பாங்கன்ட்டு ஒரு ஐதீகமே இருக்குது. அதனால் சண்டிகேஸ்வரரும் வச்சுருக்காங்க.
இங்கே பாருங்கள், வரதராஜர் பெருமாள் தான். இங்கே பாருங்கள், நம்ம காஞ்சிபுரம் போனால் தான் வரதராஜர் பெருமாளை பார்க்க முடியும். ஆனால் இப்போ வந்து செங்கல்பட்டில் சின்ன முத்து மாரியம்மன் கோயிலே வச்சுருக்காங்க. நம்ம வரதராஜர் பெருமாளை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செங்கல் செங்கல்பட்டு சின்ன முத்து மாரியம்மன் கோயிலுக்கு நீங்கள் வந் வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் தசவ இவருடைய கோபுரத்தை சுற்றி பார்க்கும்போது தசவதார சுவாமி தான் ஒரு ஒரு சுவாமி இருக்குது. எனக்கு என்னென்ன சுவாமின்னு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண் கண்டிப்பாக நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிருஷ்ணர் அவதாரம், அது இல்லாமல் கல்கி அவதாரம், எல்லா அவதாரமே இருக்குது. கிருஷ்ணர் அவதாரம் பாருங்கள். எனக்கு அது ஒண்டி தான் தெரிஞ்சது, அதனால் சொன்னேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கருட பகவான் வந்து எவ்வளோ அழகாக பெருமாளுக்கு எதிர்க்க அப்படியே நமக்கு காட்சி கொடுக்குறாரு. சூப்பராக இருந்தார். அது இல்லாமல் சஞ்சீவி ஆஞ்சநேயரும் இருக்கார் பாருங்க. சஞ்சீவி மலையை தூக்கிட்டு அவ்வளோ எவ்வளோ அழகாக கட் கடாயுதத்தை தூக்கிட்டு போகிறாரு பாருங்க. செம்மையாக இருக்குது பார்க்கும்போதே. ஏன்னா சின்ன முத்து மாரியம்மன் கோவிலில் தான் இத்தனை சாமியும் புதுசாக வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப சின்ன கோவிலாக இருந்தது. இப்போ காசி விஸ்வநாதர், சஞ்சீவி ஆஞ்சநேயர், வரதராஜர் பெருமாள் என ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு சன்னதி அமைச்சு அவ்வளோ அழகாக பிரமாதமாக கட்டியிருக்காங்க இந்த கோவில். நம்ம ஹீரோ சார் பாருங்க, எவ்வளோ அழகாக ரெண்டு மனைவி கூட நமக்கு காட்சி கொடுக்குறாங்க ஜோடியாக நின்றுட்டு. இவருடைய பேரே பாருங்க, கல்யாண சுப்பிரமணி வள்ளி தெய்வ யானைன்ட்டு பேர் வச்சுருக்காங்க. செம்மையாக இருக்காரு பார்க்கும்போது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது நம்ம ஹீரோ சாரை பார்க்கும்போது. இந்த கோபுரம் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்தது. அது இல்லாமல் ஒவ்வொரு முருகரும் அப்படியே குட்டி குட்டி குட்டியாக அவ்வளோ அழகாக அப்படியே சிற்பி வந்து அப்படியே செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்க. ஆண்டி கோலத்தில் இருக்காரு பாருங்க, செம்மையாக இருக்காரு. ரொம்ப குட்டியாக ரொம்ப க்யூட்டாக இருக்காரு நம்ம ஹீரோ சாரு. பழனியில தான் ஆண்டி கோலத்தில் இருப்பாங்க. இங்கே பாருங்க, இந்த சுவாமியும் முருகர் தான். ஆனால் என்ன ஊர் முருகர்னு எனக்கு தெரியல. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கோபுரத்தில் வந்து நாலு பக்கமும் இர ரெட்டை மயில் இருக்குது. நடுவில் வந்து முருகப்பெருமான் வந்து ஜோடியாக நின்றுட்டு நமக்கு காட்சி கொடுக்குறாரு. ரொம்ப அழகாக இருக்காரு. இங்கே பாருங்க, கல்யாண சுப்பிரமணி வள்ளி தெய்வானை எவ்வளோ அழகாக இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது இல்லாமல் இங்கே பாருங்க, இது என்ன அம்மன் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த கோவில் இப்போ தான் கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு சாமிக்கும் பேர் வச்சுருக்காங்க. ஆனால் இன்னொரு மேலே இருக்கிற சாமிக்கெலாம் இன்னும் பேர் தெரியல எனக்கு. இங்கே பாருங்கள், விஷ்ணு துர்கை. உங்களுக்கு பேர் தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எல்லாருமே கமெண்ட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபுல்லாக கோவிலை சுற்றி முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், மீதி உள்ள ராசியெல்லாம் இங்கே இந்த பக்கமாக வரைஞ்சிருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ராசி ஒவ்வொரு நட்சத்திரமும் அது கூடயே அப்படியே பெயிண்டிங்கில் எழுதியிருக்காங்க பாருங்கள், என்ன வாகனம்ன்ட்டு. இங்கே பாருங்கள், மாமா வந்து shyam குட்டி விளையாடிட்டே இருக்கான். அதனால் shyam குட்டி கீழே விழுந்துட போகிறான்ட்டு மாமா அப்படியே பக்கத்துலேயே நின்றுட்டு இருக்காரு. அவனுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அந்த ஸ்டெப்ஸ் மேலே ஏறுறான், அப்புறம் கீழே இறங்குறான், மேலே ஏறுறான், கீழே இறங்குறான். இதே மாதிரி விளையாடிட்டே இருந்தான். நான் ஃபுல்லாக அப்படியே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். கோவில் அப்படியே சுற்றி வந்து நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
ஷாம் ஷாம் குட்டியை பாருங்கள், எவ்வளோ சந்தோஷமாக விளையாடிட்டு இருக்கான். இந்த சந்தோஷத்தை பார்க்கணுன்னு தான் நாங்கள் வாரம் வாரம் அவனை எங்கேயாச்சும் கண்டிப்பாக கூப்பிட்டு போவோம். இந்த வாரம் ஆனால் நாங்கள் இந்த சின்ன முத்து மாரியம்மன் கோவிலுக்கு தான் வந்தோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது கோவில். எனக்கு இன்னும் பைரவர் சன்னதிலாம் இருக்குது, வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்கள், கால பைரவர் சன்னதி தான் இது. இது எல்லாமே கோவில் வெளி பிரகாரத்தில் தான் வச்சுருக்காங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் ராகு கேது வந்து தனியாகவும் வச்சுருக்காங்க. நடுவில் வந்து விநாயகர் பெருமான் இருக்கார். வலது பக்கம் வந்து கேது பகவான், இடது பக்கம் வந்து ராகு பகவான் வச்சுருக்காங்க. அது இல்லாமல் ஒன்பது நவகிரகங்கள் வந்து தனியாகவும் வச்சுருக்காங்க பாருங்கள். சரி, இது எல்லாத்தையும் ஃபுல்லாக ஃபைனலாக காட்டி முடிச்சிட்டேன். இப்போ மறுபடியும் வந்து நான் கோபுரத்தை தான் காமிக்கிறேன். ஏன்னா கோபுரம் வந்து அவ்வளோ அழகாக புடைப்பு சிற்பங்கள் மாதிரி ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து இந்த சி ஒரு ஒரு சிலையும் எவ்வளோ அழகாக அப்படியே பார்த்து பார்த்து அப்படியே செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். செம்மையாக இருக்குது. எல்லா சாமியுமே அவ்வளோ அழகாக சூப்பராக செதுக்கி வச்சுருக்காங்க. இப்போ வந்து நம்ம வந்து கருவறை கிட்ட தான் நம்ம போக போகிறோம். நான் வந்து கருவறை அம்மனை வந்து நான் காமிக்கல. ஆனால் அதை எந்த கோவிலுமே கருவறையை காமிக்கக்கூடாதுன்னு ஒரு ஐதீகமே இருக்குது. இது என்னடா மறுபடியும் சப்த கன்னிகளை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்க பார்க்குறீங்களா? சப்த கன்னிகள் அபிஷேகம்லாம் முடிஞ்சிட்டு அவ்வளோ அழகாக அப்படியே பாவாடை எல்லாம் போட்டு பூவெல்லாம் வச்சு பொட்டுலாம் வச்சு அவ்வளோ அழகாக தீபார்த்தனை பண்ணாங்க. சரி, அதுதான் உங்ககிட்ட காமிக்கிறேன். பால் முனீஸ்வரருக்கும் அபிஷேகம்லாம் முடிஞ்சு வேட்டியெல்லாம் கட்டிட்டாங்க. அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் அபிஷேகத்தெல்லாம் நாங்கள் பார்த்தோம். ஏன்னா நாங்கள் காலையிலேயே நாங்கள் போயிட்டோம். காலையில் ஒரு ஏழரை மணிக்கெல்லாமே நாங்கள் கோவிலுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்கள், அருள்மிகு ஸ்ரீ சின்ன முத்து மாரியம்மன் கோவில் இதுதான். இங்கே பாருங்கள், கோவில் நான் அம்மனை காமிக்கல, ஏன்னா அம்மனை காமிக்கக்கூடாதுன்ட்டு ஒரு ஐதீகம் இருக்குது, அதனால தான் நான் காமிக்கல. இங்கே பாருங்கள், சப்தமார் கன்னிகள் ஏழு பேர் எவ்வளோ அழகாக இருக்காங்க. அது இல்லாமல் என்னென்ன ஊர் சாமிலாம் இருக்குன்ட்டு நீங்களே பாருங்கள். திருவேற்காடு புத்து மாரியம்மன். ஆனால் திருவேற்காடுலாம் போனதில்லை. இங்கேயே இத்தனை சாமியை நம்ம பார்த்துட்டோமே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அது இல்லாமல் இங்கே பாருங்கள், பரமசிவன் பார்வதி வந்து விநாயகர் பெருமானோட எவ்வளோ அழகாக இருக்கார். அது இல்லாமல் முருகப்பெருமான் இருக்கார், நா நாரதர் இருக்கார். எல்லாமே அப்படியே கைலாயமே பார்த்த மாதிரி இருக்குது இது. இந்த கோவில் வந்து அவ்வளோ அழகாக சூப்பராக இருந்தது. ஒரு ஒரு சிலையும் சூப்பராக அப்படியே செதுக்கியிருக்காங்க. இது வந்து சின்ன முத்து மாரியம்மனோட வரலாறுன்ட்டு போட்டிருந்தாங்க. எனக்கு வரலாறுனா எனக்கு தெரியல. நெக்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த கோவிலுக்கு போனால் ஃபுல்லாக அங்கே யார்கிட்டனாச்சும் கேட்டு நான் அது தனி லாங் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு நான் போடுறேன். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு தூண்லேயும் பாருங்கள், ஆழி வாகனம்னு சொல்லுவாங்க. எவ்வளோ அழகாக சூப்பராக அப்படியே செதுக்கி பெயிண்டிங் கலர் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக பாருங்கள், அர்த்தநாதீஸ்வரர், கொல்லூர் மூகா மூகாம்பிகை, அதுக்கப்புறம் வக்ரகாளி அம்மன், எல்லா சாமியுமே இருக்குது. அப்புறம் இந்த பக்கம் பாருங்கள், மகிஷாசுர மர்த்தினி. இது வந்து நவராத்திரியில் தான் இந்த சாமியை ரொம்ப விசேஷமாக கும்பிடுவாங்க. அது இல்லாமல் இங்கே பாருங்கள், கல்கத்தா காளி பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக ஒரு அரக்கனை அப்படியே வதம் செய்கிறாங்க பாருங்க. இந்த பக்கம் வந்து பாருங்க, எவ்வளோ அழகாக தீய சக்தியை விரட்டும் செங்கல்பட் ஸ்ரீ சின்ன முத்து மாரியம்மன்ட்டு எவ்வளோ அழகாக சுவா சுவாமி அவ்வளோ அழகாக அப்படியே சிற்பி வந்து எவ்வளோ செதுக்கியிருக்காங்க பாருங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இந்த ஆழி பாருங்கள், ஒவ்வொரு தூண்லேயும் ஒரே மாதிரியாக அப்படியே ஆழி வாகனமாக அப்படியே செதுக்கியிருந்தாங்க. ஃபைனலாக வந்து நாங்கள் கோவில்லாம் சாமிலாம் பார்த்து முடிச்சுட்டு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். shyam kutty என்னை விட்டால் போதுன்ட்டு விளையாடிட்டே இருந்தான். ஃபைனலாக நானும் மாமாவும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை.